சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகம்
இந்த வடமஞ்சு வேட்ட நிகழ்ச்சிகள் அனுமதியோடு பாதுகாப்பு உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோகின்ற நண்பர்களா
சத்தமா சமயத்திலே திருவாதவூர் SP Arjun அவரது காலை அந்த காலையிலே அடக்குவதற்காக கருகாலக்குடி SSC நண்பர்கள். அந்த டீம் கேப்டன் வருகிறாங்களா? Team captain Okay, மாட்டு மேலான சச்சு உட்காருங்க.
captain கைதூக்கா.
இந்த வடமஞ்சு வேட்ட நிகழ்ச்சியான தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். முறைப்படுத்துகிற டாடா ஏஸ் வெளியே போனா பிறகு டைம் ஸ்டார்ட். டாடா ஏஸ் வெளியே போனாத்தே டைம் ஸ்டார்ட். மாடு டாடா ஏஸ் வெளியே போயிருக்கே கவனம். அண்ணே டாடா ஏஸ் போட்டு விட. அண்ணே கொஞ்சம் பொறுமை இருங்க. டாடா ஏஸ் போனாத்தே அண்ணே இந்த இங்கிட்டு பிடிச்சி இழுக்கிறேன். லெப்ட் சைடு பிடிச்சிருக்கிறேன். கவனம். அண்ணே டாடா ஏஸ் போட்டு வேகமா போட்டு. இந்த டாடா ஏஸ் வெளியே போனாத்தே டைம் ஸ்டார்ட் பண்ணுவோம். வெயிட் பண்ணுங்க வீரர்கள், வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியே போட்டு.
Okay, time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அந்த பூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட, பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட திருவாதவூர் SP Arjun அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு.
சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமையில நாயகனா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கரடிப்பட்டி உதயாவரது வெள்ளை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள். வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள்.
இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பாக திருப்பத்தூர் ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் இளைய ஆத்தங்குடி ஆர் சிவா டி ஃபார்ம் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. இனி வரும் அனைத்து சுற்று மாடுகளுக்கு மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் சார்பாக திருப்பத்தூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் இளைய ஆத்தங்குடி ஆர் சிவா டி ஃபார்ம் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
நல்ல சீனியர்கள் கைதடிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
இந்த வடமஞ்சு வேட்ட நிகழ்ச்சிகள் அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்கப் போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
மல்லையில் கொளுத்து திரு ஏறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வேலூருக்கு தனி புகழ். அந்த வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருவாதவூர் SP Arjun அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையில் சிறந்த காலை
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
வானவர் ஆடவிட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு
தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உற்சாகம் மாட்ட விட்டுருங்க.